அனைவருக்கும் வணக்கம். நாம் ஜெகஜோதி உலகமகா சத்குரு சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளி செய்த சித்த வேதத்தை இரண்டாம் பதிப்பாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சித்த வேதத்தின் முதல் அத்தியாயத்தை தொடர்ந்து நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே ஈஸ்வரனுக்கு இரண்டு நிலைகள் இருந்ததை பற்றி ஞானவிதா சொல்லி கேட்டோம். சகலத்துவம், நிஷ்கலத்துவம், சகுணம், நிர்குணம் என்கிற இரண்டு நிலைகளை பற்றியும், விகாரி, நிர்விகாரி என்பதை பற்றியும் பார்த்தோம். ஜீவன் என்பது சலித்து ஜீவசக்தியாகிய வாயுவாக இந்த உலகிலே வரும்போது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காகவும் சலித்து இந்த உலகை சிருஷ்டி செய்கிறது. எல்லா விதமான எண்ணங்களுக்கும் உற்பத்திக்கும் மனமே காரணமாக இருக்கிறது. அது காரணமாக மனமே குருவாக இருக்க முடியுமே அல்லாது ஈஸ்வரன் குருவாக இருக்க முடியாது. ஈஸ்வரன் என்பது நிலைத்த சக்தி, மனம் என்பது ஈஸ்வரனின் சலனம் என்பதை சொல்லியதை பார்த்தோம். தொடர்ந்து ஞானவிதா சொல்லக்கூடிய விளக்கங்களை இன்றைய பதிவிலேயும் பார்க்கலாம். சங்கல்பம் செய்கிறதற்குள்ள சக்தி யாருக்கு இருக்கின்றதோ அவர்தான் புரோகிதர், அவர்தான் குரு. அதற்கு உதாரணம், ஒரு கோயில் உண்டாக்கி அதில் சங்கல்பம் செய்வது யார்? அங்கே சங்கல்பம் செய்பவன் தானே அவ்விடத்து புரோகிதன். சங்கற்ப சக்தி யாருக்கு இருக்கின்றதோ அவர்தான் சங்கற்பிக்கின்றவர். அப்படி உள்ளவரைத்தான் அவ்விடத்திய தந்திரி என்றும் புரோகிதர் என்றும் சொல்லுகிறது. இந்த பிரகாரம் உலகத்தை சங்கற்பம் செய்கிறது யார்? மனம். அப்பொழுது சங்கற்ப சக்தி யாருக்கு இருக்கிறது? மனதிற்கு. அப்பொழுது புரோகிதர் யார்? மனசேதான். ஆனால் நமக்கு எத்தனை குரு உண்டு? ஒரே குரு உண்டு. அது ஒரு காலத்திலும் வருகிறதில்லை. அவனவன் மனசே குரு, வேறு குரு இல்லை. ஆனால் குரு சிஷ்யன் என்கிற அவஸ்தையும் இல்லை. அது எப்படி என்றால், மனசில்லாவிடின் யாதொன்றும் இல்லை. எல்லாம் மனசிலிருந்தேதான் உத்பவிக்கின்றது. ஆனதால் மனம்தான் குரு. தவிர ஒன்றிலிருந்து இரண்டு உண்டானதோ அல்லது இரண்டிலிருந்து ஒன்று உண்டானதோ உம்முடைய நம்பிக்கை என்ன? ஒன்றிலிருந்து தான் இரண்டு உண்டானது என்று சொல்லி வருகிறார்கள். அதுபோலத்தான் நான் கருதி இருக்கிறேன் குரு சொல்கிறார். ஆனால் அந்த கருத்து தப்பு. ஒன்றிலிருந்து இரண்டு உண்டாவதில்லை, இரண்டிலிருந்தேதான் ஒன்று உண்டாகிறது. அதன் காரணம், ஒன்று என சொல்ல வேண்டுமேயானால் அதனுடைய ஆதியும் அந்தமும் காண வேண்டும். ஆதி அந்தம் உண்டாகும் போது மாத்திரமே ஒரு வஸ்து என்று தீர்மானிக்க முடியும்.
ஆதி அந்தம் இல்லையானால் ஒரு வஸ்து என நிச்சயிக்க முடியாது. ஒரு வஸ்துவை தீர்மானிக்கும் போது அதற்கு ஒரு ஆதி உண்டு. ஆதி உண்டாகும் போது அது நிற்பதற்கு ஒரு அடிஸ்தானம் வேண்டும். அப்ப அடிஸ்தானம் இல்லாவிடின் அது நிற்க முடியாது. அந்தம் வேண்டுமென்றால் ஒரு வெளி வேண்டும். வெளியாயிருக்கின்ற ஆகாசம் மேலே இல்லாவிடின் அந்தம் உண்டாகிறதில்லை. அந்த அவஸ்தைகளுக்கு ஆதியாயிருக்கின்ற வஸ்து நிற்பதற்காக அடிஸ்தானமாகிய ஒன்று கீழும் மேலும் அந்தம் காண வேண்டியதற்கு வெளியான ஆகாசமாயிருக்கின்ற ஒன்று மேலேயும் உண்டாகிறது. இவ்விதம் உண்டாகும் போது இரண்டாகி அந்த இரண்டிலே இருந்துதான் ஒன்று நிற்பது தவிர பூமி என்றும் ஆகாசம் என்றும் இரண்டு அவஸ்தைகள் இல்லாவிடின் யாதொரு வஸ்துவும் உண்டாகாதல்லவா? ஆகையால் எல்லா வஸ்துவும் இரண்டிலிருந்துதான் உண்டாகிறது. அதற்கு திருஷ்டாந்தம், ஏதேனும் ஒரு விதையை எடுத்தால் அதன் உள்ளில் உள்ள பருப்பு காணப்படுவதில்லை. ஏனெனில் அதன் உள்ளில் அது நிறைந்து அடங்கி ஆதியந்தம் இல்லாமல் இருக்கின்றது. ஆனால் அதிலிருந்து ஒரு முளை கிளம்ப வேண்டுமேயானால் அவ்வித்து எவ்விதமாகிறது? அவ்வித்தினுடைய முகம் இரண்டாக பிளவுபடுகிறது. அப்பொழுது எதிலிருந்து அந்த ஒன்று உற்பத்தியாகிறது? இரண்டிலிருந்தே. அதே போன்று நம்முடைய உத்பவமும் இரண்டிலிருந்தே தான். எவ்விதம் என்றால், ஒரு ஸ்திரீ மாத்திரம் இருந்தால் அவரிடமிருந்து அல்லது புருஷன் மாத்திரம் இருந்தால் அவரிடமிருந்தோ சந்தானம் உண்டாகிறதில்லை. ஸ்திரீயும் புருஷனும் சேர்ந்தால் மாத்திரமே சந்தானம் உண்டாகும். அப்போது நாமும் இரண்டிலிருந்தே தான் உண்டானோம். ஆகையினால் ஒன்று எதிலிருந்து உண்டாகிறது? இரண்டிலிருந்து தான். இரண்டில்லாவிடில் ஒன்றும் இல்லை என்கிற விளக்கம் வருகிறது. இங்கே தெளிவான ஒரு விளக்கத்தை சுவாமி கொடுத்திருக்கிறார். ஒரு பொருளை நாம் பார்க்கிறோம். ஒரு ஆப்பிளை, ஒரு பழத்தை, ஒரு பந்தை, ஏதோ ஒரு பொருளை பார்க்கிறோம். அது ஒரு பொருள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் என்னவாக இருக்க வேண்டும்? அந்த பொருள் முழுமையாக நமது கண்களுக்கு தென்பட வேண்டும். அதன் தொடக்கமும் முடிவும் நமது கண்களுக்கு தெரிய வேண்டும். ஒரு பழத்தை கையிலே வைத்து பார்க்கிறோம். அதன் தொடக்கமும் முடிவும் சுற்றுப்பகுதியும் நம்மால் பார்க்க முடியும். ஆனால் நம் கண்களுக்கே தெரியாத பிரம்மாண்டமாக வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு பழத்தை பார்க்கும் போது அது என்ன என்றே நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி பார்க்கும்போது ஒரு பொருளை பார்க்க வேண்டும் என்றால் அது இரண்டிலிருந்து உண்டாகி இருக்க வேண்டும். இரண்டு என்பது தொடக்கம் மற்றும் முடிவு. இந்த தொடக்கம் முடிவு ஆகிய இந்த இரண்டும் எங்கே இருக்கின்றன என்றால் வெளியிலே இருக்கின்றன, அதாவது ஆகாயத்தில் இருக்கின்றன. பூமி என்று பார்த்தால் பூமியின் தொடக்கம் முடிவு என்று இருக்கிறது. இங்கே நம்முடைய விஞ்ஞானிகள் சொல்வதைப் போல பார்த்தால் வடதுருவம் தென் துருவம் என்று இருக்கிறது. இரண்டு துருவ பகுதிகளுக்கு இடையிலே பூமி என்கிற பந்து இருக்கிறது. இதற்கு தொடக்கம் முடிவு இருக்கிறது. ஆனால் இந்த பூமி எங்கே இருக்கிறது என்றால் அது ஆகாயத்தில் இருக்கிறது. மற்ற எல்லாவற்றுக்கும் தொடக்கத்தையும் முடிவையும் கண்டுபிடித்து விட முடியும். ஆனால் ஆகாயத்தின் தொடக்கத்தையும் முடிவையும் எவராலும் அறுதியிட்டு சொல்ல முடியாது. எனவே பராபரம் ஆகாய வடிவமாக இருக்கிறது.
இங்கே இரண்டு இல்லாமல் ஒன்று உருவாகிறதில்லை. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதன் தொடக்கம் முடிவை புரிந்திருக்க வேண்டும். சிருஷ்டி என்பது ஏற்படுவதற்கு ஆண் பெண் தத்துவங்கள் இணைய வேண்டும். ஒரு ஆணும் பெண்ணும் இணை சேர்ந்தால் மாத்திரமே புதிய ஒரு உயிர் சிருஷ்டியாகும். இது எல்லாவற்றுக்கும் பொருந்தும். ஒரு விதை மரமாக முளைப்பதற்கு முன்பு தோலால் மூடப்பட்டிருக்கக்கூடிய அந்த விதையின் உள்ளே இரண்டு பகுதிகள் இருக்கின்றன. அந்த இரண்டு பகுதிகளின் நடுவிலே பிளந்து அதிலிருந்து குருத்து வெளிப்பட்டு செடி முளைத்து வருகிறது. இதிலிருந்து இரண்டிலிருந்துதான் நடுவிலே கிளைத்து வந்த ஒன்று வந்தது என்று சுவாமி நிறுவுகிறார். எல்லாவற்றுக்குமே தொடக்கம் முடிவு என்கிற இரண்டு நிலைகள் உண்டு. இந்த இரண்டு நிலைகளை புரிந்திருந்தால் மாத்திரமே சிருஷ்டியின் தத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும். இதைத்தான் சுவாமி சொல்லுகிறார். மேலும் சுவாமி சொல்லுகிறார், இதைத்தான் அத்வைதம் என்று சொல்லுகிறது. அத்வைதம் என்றால் துவைத ரகிதம், அதாவது இரண்டு இல்லாதது. ஆனால் இரண்டு என்றுள்ள அவஸ்தை எவ்விடமிருந்து உண்டாயிற்று என்றால் தன்னிலிருந்தேதான். தன்னுடைய சக்திக்கு சலனம் உண்டான போது இரண்டு என்கிற அவஸ்தை உண்டாயிற்று. தான் என்றால் அக்ஷரம், அக்ஷரம் என்றால் க்ஷர ரகிதம், அதாவது நாசம் இல்லாதது. நாம் கேட்கிறதும் காண்கிறதும் அறிகிறதுமான பொருட்களை அல்லாமல் இன்னும் ஆதி அந்தம் உடைய எல்லா வஸ்துக்களும் நசித்து போகின்றன. எந்த வஸ்து ஆதி அந்தம் இல்லாமல் இருக்கின்றதோ அந்த வஸ்து நாசம் இல்லாதது. அந்த வஸ்துவே ஈஸ்வரன். அப்போது ஈஸ்வரனாய் தானாய் ஆதியந்த விஹீனனாய் அக்ஷரமாய் இருக்கப்பட்டதிலிருந்து வெளி என்னும் ஆகாசம் உண்டாயிற்று. அந்த ஆகாசத்தில் தான் தான் எனும் சக்தி சலித்தது. அப்பொழுது அதிலிருந்து தான் எல்லா அவஸ்தைகளும் உண்டாயின. எப்பொழுது தான் என்கிற வெளியாயிருக்கின்ற ஆகாசமாகி சக்தியாய் சலிக்க துவக்கிற்றோ அப்பொழுது அது இரண்டாயிற்று. குழப்பம் வரக்கூடும். இங்கே தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஈஸ்வர தத்துவம் என்பது ஆகாய தத்துவத்தை போல புரிந்து கொள்ள முடியாத, அறிந்து கொள்ள முடியாத, அளவீடு செய்ய முடியாத, இதற்கு தொடக்கம் முடிவு என்பதை கற்பிக்க முடியாத ஒன்று இருக்கிறது என்றால் அது ஆகாயம். அந்த ஆகாயத்திலே இருந்துதான் சக்தி என்பது வெளிப்பட்டு வந்து அந்த சக்தி அண்டங்களாக, உலகங்களாக, உயிர்களாக சலித்தது. ஒன்று என்று அழைக்கப்பட்ட ஆகாயத்திலே இருந்துதான் இரண்டு வந்தது. சலிப்பு ஏற்பட்டு ஆதி அந்தத்தை கொண்ட பூமி உருவாயிற்று. தொடக்கமும் முடிவும் கொண்டது. ஒன்றிலிருந்து இரண்டு வந்தது. அந்த இரண்டிலே இருந்து மற்றொன்று வந்தது. இப்படி சிருஷ்டி என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அத்தனை சிருஷ்டிகளும் ஆகாயம் என்கிற அந்த ஒன்றிலிருந்தே வெளிப்பட்டு வந்தவைதான். எப்போது சலனம் என்பது ஏற்படுகிறதோ அப்போதுதான் சிருஷ்டி என்பது நிகழ்கிறது. ஜீவன் என்பது நிச்சலனமாக இருக்கிறது, அதாவது சலனம் இல்லாமல் இருக்கிறது. சலனம் என்பது ஏற்படும் போது சிருஷ்டி என்பது உருவாகிறது. அக்ஷரம் என்கிற வார்த்தையை இங்கே பயன்படுத்துகிறார். நாசமில்லாத ஒன்று என்பது பொருள். வடிவம் இல்லாத ஒன்று, காண்கிறதும் கேட்கிறதும் அறிகிறதுமான பொருட்கள் எதுவுமே இல்லாமல் முழுவதும் பூஜ்ஜியமாக இருக்கக்கூடிய அந்த ஒன்றைத்தான் அக்ஷரம் என்று அழைக்கிறார்கள். இங்கே நாம் அக்ஷரம் என்று தெரிந்திருப்பது எழுத்துக்களை. அகரம் முதலாக ஔகாரம் வரையிலாக இருக்கக்கூடிய 12 எழுத்துக்கள் அக்ஷரங்கள் என்று கொள்கிறோம். மற்றும் 247 எழுத்துக்கள் தமிழிலே அக்ஷரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இதர மொழிகளிலே 51 அக்ஷரங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அக்ஷரம் என்பது எழுதப்பட்டது. எதற்காக இதற்கு அக்ஷரம் என்று பெயர் கொடுத்தார்கள் என்றால் இதை மாற்றி அமைக்க முடியாது. அ என்கிற ஒரு சொல், அதற்கான வடிவம், இதை மாற்ற முடியாது. இது அக்ஷரம், நாசம் இல்லாதது. அதுபோல ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயுதான் நாசமடைகிறதே அல்லாது ஜீவன் நாசமடைவது இல்லை. எந்த ஒரு வஸ்து ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் நாசமும் இல்லாமல் இருக்கிறதோ அந்த வஸ்துதான் அக்ஷரமும் என்று சுவாமி சொல்லுகிறார். எனவே தான் என்ற நிலையிலே மனம் சலித்த போதுதான் இந்த உலகம் என்பது சிருஷ்டியாகிறது. ஆகாயம் என்கிற ஈஸ்வரனிலே இருந்துதான் மனம் என்பது உருவாகிறது. மனம் பிரிந்து புத்தி சித்தம் அகங்காரம் என்று விரிந்த போது ஜீவசக்தியாகிய வாயு என்பது சந்திரகலை சூரியகலை என்கிற இரண்டாக பிரிந்த போது இந்த இரண்டிலே இருந்துதான் மனம் என்பது உற்பத்தியாகி சிருஷ்டி என்பது உருவாகிறது. இதைத்தான் இங்கே ஞானபிதா நமக்கு புரியப்படுத்த முயற்சி செய்கிறார். குழப்பம் வந்துவிட்டது. சிஷ்யன் குருவிடம் கேட்கிறான், குருவே, நாசரகிதமான வஸ்துவிலிருந்தே பிரம்மம் என்றும் மாயை என்றும் இரண்டு அவஸ்தைகள் உண்டாயின என்று அருளி செய்தீர்கள் அல்லவா? அதை இன்னும் விவரமாய் அருளி செய்ய அபேட்சிக்கிறேன் என்று கேட்கிறார். குரு சொல்கிறார், ஆதி அந்தம் இல்லாமல் நாசரகிதமாய் இருக்கின்ற வஸ்துவானது எப்பொழுது ஆகாசமாகின்றதோ அப்பொழுது மேல் என்றும் கீழ் என்றும் இரண்டு அவஸ்தைகள் உண்டாகின்றன. அவைகளிலே மேலாயிருக்கின்ற வஸ்து பிரம்மமும் கீழாயிருக்கின்ற வஸ்து மாயையும் ஆகும். மாயையில் இருந்துதான் எல்லாம் உற்பவித்திருப்பது. நாம் எவைகளை எல்லாம் காண்கிறோமோ கேட்கிறோமோ அறிகிறோமோ அவைகளெல்லாம் அந்த மாயையிலே இருந்து உண்டானவை. மாயை இல்லாவிடின் யாதொரு வஸ்துவும் இல்லை, பிரம்மம் என்கிற ஒரு அவஸ்தையும் இல்லை. அது என்ன என்றால் தானாயிருக்கின்ற வஸ்துவுக்குத்தான் சலனம் உண்டாயிற்று. அந்த சலனத்திற்குத்தான் மாயை என்று சொல்லுவது. மாயையாய் ஈர்க்கப்பட்ட தனது சக்தி எப்போது தன்னில் லயிக்கின்றதோ அப்போது யாதொன்றும் இல்லை. பிரம்மம் என்கிற ஒரு அவஸ்தையும் இல்லை. தனக்கு சலனம் உண்டாகும் போது பிரம்மம் ஒரு அவஸ்தை உண்டாகிறது. அது பிரமை. அது எப்போது பிரமையாகின்ற சலனம் தன்னிலே அடங்குகிறதோ அப்பொழுது ஆதியந்தம் இல்லாமல் சப்த அதீதமாய் அகோச்சரமாய் சூன்ய பதவியாகிய ஆனந்தம் உண்டாகிறது. அந்த சந்தர்ப்பத்தில் பிரம்மம் என்கிற அவஸ்தை இல்லை. சப்தாதிகளாகிய எல்லா அவஸ்தைகளும் உண்டானது மாயையில் இருந்ததான். மாயை என்றால் யாதொன்றும் இல்லாதது, எதுவுமே இல்லாத ஒன்று பூஜ்ஜியமே மாயை என்றாகிறது. பூஜ்ஜியத்திலிருந்து தான் சகலமும் உருவாகின்றன. அது என்ன என்றால் இந்த காணப்படுகின்ற சராசரங்கள் அல்ல. உலகத்தில் மாயை என்று சொல்லி வருகின்றது இந்த காணப்படுகின்ற சராசரங்களைத்தான். அது உண்மை அல்ல. மாயையில் தான் எல்லாம் நிலை கொண்டிருக்கிறது.
இதற்கெல்லாம் அடிப்படை மாயை. மாயை இல்லாவிடின் யாதொன்றும் இல்லை. இதோ பாருங்கள், ஒரு குத்து விளக்கு. இந்த விளக்கை உண்டாக்குவதற்கும் இங்கே கொண்டு வந்து வைப்பதற்கும் எடுத்துக்கொண்டு போவதற்கும் துடைப்பதற்கும் மற்றும் பல செய்வதற்கும் அடிப்படையாக இருக்கின்றது பூமி. பூமி இல்லாவிடின் இதை உண்டாக்குவதற்கோ கொண்டு வந்து வைப்பதற்கோ துடைப்பதற்கோ யாதொன்றுக்கும் முடியாது. ஆனால் இந்த விளக்கிற்கு பூமி என்று சொல்லுவதற்கு இடமில்லை. பூமிக்கு பூமி என்றும் விளக்கிற்கு விளக்கென்றும் தானே பெயர். ஆனால் மேற்சொன்ன வண்ணம் செய்கிறதற்கு பூமி அடிப்படையாய் இருந்தது. இதே பிரகாரம்தான் யாதொன்றும் உண்டாவதற்கோ நசிப்பதற்கோ காணுவதற்கோ கேட்பதற்கோ அறிவதற்கோ அடிப்படையாய் உள்ளது மாயை. மாயை இல்லாவிடின் மேற்சொன்னவை யாதொன்றும் உண்டாக இடமில்லை. ஆகையால் காணப்படுகின்ற இந்த சராசரங்கள் எல்லாம் மாயையிலேதான் இருக்கின்றன. நாம் பார்க்கின்ற இவை யாவும் மாயை அல்ல. மாயை என்கிறது யாதொன்றும் இல்லாததாகின்றதோ அதுதான். அதாவது யாதொன்று என்பது நித்தியமாயிருக்கின்றது. அந்த நித்தியமான வஸ்து என்பது அறிவு. அறிவு என்கிறது ஞானம், அது போதம். அந்த போதம்தான் வித்தை. அந்த வித்தை தான் அக்ஷரம். அந்த அக்ஷரமே தான் என்பது. அப்பொழுது தானாயும் அக்ஷரமாயும் வித்தையாயும் போதமாயும் ஞானமாயும் அறிவாயும் நித்தியமாயும் உள்ளது. இல்லாதாகின்றதற்கு மாயை என்று பெயர். மாயை என்பது அனித்தியமாய், அறிவில்லாததாய், அஞ்ஞானமாய், போதமில்லாததாய், வித்தை இல்லாததாய், அக்ஷரம் இல்லாததாய், தான் அல்லாததாய் இருக்கின்ற அவஸ்தை. அது எப்படி என்றால், இப்பொழுது நமக்கு அறிவு உண்டோ இல்லையோ என்று கேட்கிறார். அறிவு உண்டு என்கிற பதில் வருகிறது. மேலும் விளக்கங்களை சுவாமி தொடர்ந்து சொல்லுகிறார். இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்றால், எதுவுமே இல்லாத பூச்சியத்திற்கு மாயை என்று பெயர். ஒன்றுமே இல்லாத பூச்சியத்திலே இருந்துதான் எல்லாம் உண்டாகின. அண்டவெளி, ஆகாயத்திற்குள்ளே அண்டவெளி என்கிற ஒன்று உருவாகிறது. இந்த அண்டவெளி என்பது அந்த அண்டவெளிக்குள்ளே எண்ணற்ற அண்டங்கள் உருவாகி இருக்கிற காரணத்தால், அண்டத்தை சுற்றி இருக்கும் வெளி என்கிற காரணத்தால் அந்த வெளி என்று அழைக்கப்படுகிறது. ஆகாயத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஆகாய வடிவம். இந்த ஆகாய வடிவத்திற்குள்ளே தான் அண்டம் என்பது உருவாகிறது. அண்டத்திற்குள்ளே தான் பூமி முதலாகிய கோள்கள், உயிர்கள் இவை யாவும் உண்டாகின்றன. இந்த அண்டத்திற்குள்ளே தான் பிரபஞ்சம் இருக்கிறது. அப்படி என்றால் எல்லாம் உருவாகி வந்தது வெட்டவெளியாகிய ஆகாயத்திலே இருந்தது. ஆகாயத்தின் சிறிய வடிவமாகிய அண்டம் என்பது உருவாகி வருகிறது. அப்படி என்றால் ஒன்றுமே இல்லாத வெட்ட வெளியிலே இருந்துதான் எல்லாம் உருவாயிற்று. அந்த வெட்ட வெளிக்குத்தான் ஆகாயம் என்று பெயர். அந்த வெட்ட வெளிக்குத்தான் மாயை என்று பெயர். மாயை என்பது எதுவுமே இல்லாதது என்று பொருளாகிறது. இந்த உலகிலே நாம் பார்க்கக்கூடிய வந்து வந்து மறையக்கூடிய காட்சிகளுக்கு மாயை என்று பெயர் இல்லை. இல்லாத ஒன்று எதுவோ அதுவே மாயை என்று சுவாமி சொல்லுகிறார். சற்று சிந்தித்து பாருங்கள். ஆழ்ந்து உறங்கும் போது இந்த உலகம் இல்லை, உடல் இல்லை, ஏன் நாமும் இல்லை, எண்ணங்கள் சிந்தனைகள் எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாமல் இருந்த பூஜ்ஜியமான அந்த நிலை மாயை என்றாகிறது.
பூஜ்யம் என்கிற மாயையிலிருந்து மனம் சலித்து வெளியே வந்து புலன்கள் வழியாக தான் இன்னார் என்று உணரும் போது சிருஷ்டி உருவாகிறது. இந்த மாய உலகம் சிருஷ்டியாகிறது. இல்லாத ஒன்று மாயை என்றும் அதிலிருந்து சலித்து வந்தது பிரம்மம் என்றும் கொள்ளப்படுகிறது. உண்மையின் தத்துவத்தை ஆழ்ந்து சிந்திக்க சிந்திக்கத்தான் இங்கே சுவாமி சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்கள் நமக்கு முழுமையாக புரிபடும். இந்த பதிவுகளை திரும்ப திரும்ப கேட்டு பாருங்கள். சித்த வேதத்தை வாசித்து பாருங்கள். உங்களுக்குள்ளே சிந்தித்து பாருங்கள். இங்கே சொல்லி இருக்கக்கூடிய சத்தியமான உண்மைகள் உங்களுக்குள்ளேயும் புறப்பட்டு வெளிப்பட்டு வரும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே சித்த வேதத்தை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.